நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம இதுவரைக்கும் இரண்டாவது அதிகாரத்துல, திருக்குறளின் இரண்டாவது அதிகாரம் வான் சிறப்பு, இதுல 8 குறள், மொத்தத்துல 18 குறள் பார்த்துருக்கோம். அதில் நம்ம சென்ற குறள்ல நம்ம பார்க்கும்போது என்னன்னா, அதாவது மழை இல்லை அப்படின்னாச்சுன்னா அது யாருக்கு கஷ்டம்னா அது கடைசியில் ஆண்டவனுக்கே அது வந்து கஷ்டமாக முடியுது அப்படின்னு சொல்லி அவரு வள்ளுவர் சொல்றாரு. ஆண்டவர்களுக்கு நடத்தக்கூடிய சிறப்பான விழா, தெய்வங்களுக்கு நடத்தக்கூடிய விழாக்கள், அவங்களுக்கு செய்யக்கூடிய நித்திய பூஜைகள், இவைகள் எல்லாமே வந்து கஷ்டப்பட்டு போயிடும். அதாவது இப்படின்ட்டு சொன்னார். இப்போ அதே மாதிரி இப்போ ஆண்டவன் வரைக்கும் அதனுடைய மழை இன்மையினுடைய தாக்கம் இருக்கும் பொழுது அடுத்தாப்புல வந்து அவர் இந்த பொது உலகம், பொது மக்கள், நம்முடைய பரந்துபட்டு வாழக்கூடிய இந்த மக்கள் கூட்டத்திற்கு அது அது வந்து ஒரு பாதிப்பை வந்து உருவாக்குது. இந்த மழை இல்லை அப்படின்னாச்சுன்னா அந்த அளவுக்கு பெரிய பாதிப்பு. இப்போ ஒரு 2 நாளைக்கு முன்னால வந்து ஒரு நியூஸ் வந்து ஒரு நமீபியா அப்படிங்கிற இந்த ஒரு நாட்டுல சரியான பஞ்சம். அந்த பஞ்சம் வந்து எல்லாமே மழையே இல்லாம, மற்றபடி அதுக்கப்புறம் அந்த மக்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து அந்த மழை இல்லாததுனால வறுமைகள் கூடுறதுனால ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தர் அடி பிடி சண்டை யுத்தம் இப்படி இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய அந்த நாட்டில் வந்து என்ன செய்யறது? பசி வந்து கடுமையான பசி, மக்கள் பசின்னு அப்படியே வாடுறாங்க. 14 லட்சம் மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க.
கடைசியில் வந்து அவங்களுக்கு ஏதாவது கொடுக்கணுமேங்கிறதுக்காக அது வந்து அந்த ஆப்பிரிக்கன் கண்ட்ரிங்கிறதுனால அங்கே வந்து நிறைய விலங்கினங்கள் இருக்குங்கிறதுனால அங்கே உள்ள யானை கூட்டத்தினுடைய எண்ணிக்கையே ஏதோ லட்சக்கணக்கில் இருக்குங்காங்க. இப்போ யானை, அதுக்கப்புறம் மான், இப்படி எது எது நம்ம வசதி இருக்கோ அந்தந்த மிருகங்களை எல்லாம் அரசாங்கமே அவங்களை அவ்வளத்தையும் பிடிச்சு அடிச்சு மக்களுக்கு உணவா கொடுக்கணும். இல்லைன்னா முடியாது, எல்லா மக்களும் செத்து போயிடுவாங்க. ஆக இந்த மழை இல்லாததனுடைய நிலைய சொல்றதுக்காக சொல்றேன். இப்படித்தான் ஒவ்வொரு நாடுகளையும் இப்போ பிறகு இந்த ஒரு நாட்டில் கூட ஒன்று சொல்லும் பொழுது ஒரு ஆறு, ஒரு ஆற்று, ஒரு ஆறு, அந்த ஆறு வந்து மரித்து விட்டது, இறந்து விட்டதுன்னாங்க. ஏன்னா அந்த ஆற்று நீர்கள் எல்லாம் அப்படியே பாசி பிடிச்சு பச்சை கலர் ஆகி, ஏன்னா எந்த தண்ணீரும் ஒரு தண்ணீர் வந்து கலந்து அது போய் அதுக்கப்புறம் தானே அந்த ஆற்றுகள் ஆறுகள் எல்லாம் சரியான முறையில இருக்க முடியும். இது எல்லாம் இல்லாம அந்த அளவுக்கு வந்து தண்ணீரெல்லாம் எல்லாம் அந்த பச்சையங்கள் எல்லாம் அதுல உருவாகி எல்லாம் கலர் மாறி எந்த பிரயோஜனத்துக்கும் இல்லாததாயிடுச்சு. இதையெல்லாம் இப்போ ஒரு 2-3 நாட்களுக்கு முன்னால இந்த விஷயங்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அப்போ எப்படி வந்து மழை எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறதுக்காக இதெல்லாம் சொல்றேன்.
அப்போ இதே மாதிரிதான் அவர் சொல்றாரு, அடுத்தாப்புல சொல்றாரு,
தானம் தவம் இரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காது எனின். சொல்றாரு, என்ன நடக்கும் இங்க, என்ன வந்து இருக்கும்? தானமும் தவமும் தங்காது இந்த உலகத்துல, அது தங்காது. வியனுலகம் இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய இந்த உலகத்துல, பிரம்மாண்டமான உலகத்துல நினைச்சு பார்க்க முடியுமா? ஆனா அது இது இந்த மழையினுடைய தன்மை அப்படி. வியனுலகம் வானம் வழங்காது விடின், வழங்காது எனின்.
என்ன தானம், தவம்? இந்த தானம் கொடுக்கறதுங்கிறது மக்களிடையே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பண்பு. அதாவது நல்ல நல்ல அதிகமா நல்லா சம்பாதிச்சு மிகப்பெரிய நிலையில இருக்கிறவங்க நமக்கு பக்கத்துல உள்ளவங்களே இருக்காங்க. அப்படி எந்த இடத்துலையும் யாருக்கும் ஒருத்தருக்கு வந்து ஒரு உதவி செய்து அவங்களுடைய பசியாற்றக்கூடியது, அவங்களுக்கு உள்ள துன்பங்களை குறைக்கிறது, அவங்களுக்காக ஒரு ஒரு ஆஸ்பத்திரி கட்டுறது, அவங்களுக்கு சிகிச்சைக்கு வழி செய்யறது, இப்படி இந்த மாதிரிலாம் வந்து இதுகளுக்கெல்லாம் நிறைய உதவி செய்யறவங்க இருக்காங்க. ஆனாலும் மிகப்பெரிய உதவிகள் தானங்கள், தானம், அந்த தானம்னு அள்ளி கொடுக்கிறது. அப்படி இந்த தானம் வந்து உலகத்துல இருக்காமா. தானம்னு சொன்னா சமீபத்துல வந்து இந்த ஐஐடி மெட்ராஸ் அப்படிங்கிற அந்த இன்ஸ்டிடியூஷன்ல படித்த ஒருவர் இன்றைக்கு வந்து அவர் வந்து மிகப்பெரிய ஒரு நிலையில இருக்கார். அவர் வந்து பல பல கோடிகளுக்கு அதிபதி. அவருடைய பேரோ மற்ற இதுகளோ வந்து சொல்லலை, அது சொல்ல வேண்டாம். ஆனால் அவர் அந்த ஒருவராக இந்த ஐஐடி மெட்ராஸுக்கு 200 கோடிக்கு மேல ஒரு தனிப்பட்ட மனிதன் தான் படித்த ஒரு கல்லூரி அது மேன்மேலும் சிறக்க வேண்டும் என்பதற்காக அதற்கு அங்கு பல அதாவது இந்த ஐஐடி மெட்ராஸ் மாதிரி வந்து ஒரு அற்புதமான ஒரு கல்வி நிலையத்தை வந்து இந்தியாவிலேயே மிகப்பெரிய சிறந்த கல்வி நிலையமாக வழக்கமாக தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய ஒன்றுதான் ஐஐடி மெட்ராஸ். அப்படி அந்த இதுல படிச்சு தான் மேல்நிலை அடைஞ்சு அவங்க பொருளாதாரத்துல மிகப்பெரிய லெவல்ல அவங்க இருக்கிறதுனால 238 கோடின்னு நினைக்கிறேன். 238 28 இத அந்த கல்லூரிக்கு, அந்த Indian Institute of Technology IIT, அதுக்கு வந்து அவங்க வந்து நன்கொடையா கொடுத்துருக்காங்க. என்ன பெரிய விஷயம்!
இதே மாதிரிதான் இப்ப சமீபத்துல வந்து 2 நாளைக்கு முன்னால, அதாவது நம்ம திருநெல்வேலி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டம், தூத்துக்குடி, தென்காசி, இந்த 4 இடங்கள்லையும் வந்து மக்கள் வந்து அங்க இருக்கக்கூடிய மக்கள் தங்களுடைய பிள்ளைகள் ஹையர் செகண்டரி ஸ்கூல், தங்களுடைய ஸ்கூல்கள், அவர்கள் அவங்க ஸ்கூல்கள்ல படிக்காங்கல்ல, elementary school, higher secondary school இப்படின்னு படிக்கக்கூடிய இதுகளுக்கு பிள்ளைகளுடைய தாய் தந்தையரெல்லாம் நிறைய பேர் தானம் கொடுத்துருக்காங்க. தானம் கொடுத்துருக்காங்க. எவ்வளவு? 612 கோடி. வா, எவ்வளவு பெரிய இது. அதுலயும் நம்முடைய தூத்துக்குடி மாவட்டம் வந்து அதிகமான இந்த 600 சொச்சம் கோடியில பாதி பணம் தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட்ல. இந்த கயத்தாறுல வந்து ஒரு மிகப்பெரிய பணக்காரர் எத்தனையோ 100 ஏக்கர் நிலம் வச்சிருந்தவர், அதுல வந்து ஒரு 10 ஏக்கர் வந்து அந்த பள்ளிக்கூடம் கட்டுறதுக்காக அவங்க நிலம் எல்லாம் கொடுத்துருக்காங்க. 10 ஏக்கரா 50 ஏக்கரான்னு, 10 ஏக்கர்னு நினைக்கிறேன். இப்படி இதே மாதிரி அவங்க கொடுத்துருக்காங்க. கன்னியாகுமரி மாவட்டத்துல கொடுத்துருக்காங்க, தென்காசியில கொடுத்துருக்காங்க, திருநெல்வேலியில கொடுத்துருக்காங்க. இது நம்முடைய சட்டப்பேரவை தலைவர் அவர்கள் சமீபத்துல வந்து இதுக்கெல்லாம் ஒரு பெரிய விழா அதை ரொம்ப ஒரு சிறப்பாக செய்தாங்க. இந்த 2 நாளைக்கு முன்னால தான். இப்படி தானங்கள் கொடுக்கக்கூடியவங்க வந்து அவங்களாலதான் இந்த உலகம் வந்து இருக்கு. அதாவது நம்முடைய புறநானூற்று பாடல் ஒண்ணு இருக்குல்ல, உண்டால் அம்மை இவ்வுலகம் அப்படின்னு சொல்லி, இது யாரால இந்த உலகம் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த பாட்டை படிக்கிற அந்த புலவர் அது சொல்லுவார். இப்ப அதை நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தா ரொம்ப நேரம் ஆகும். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த தானத்தினுடைய சிறப்பு, தானத்தால் மக்களுக்கு கிடைக்கக்கூடிய பயன், இது வந்து இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒண்ணு. இப்படிப்பட்ட தானம் தவம் இரண்டும் தங்கா. இந்த தானம் எல்லாம் இல்லாம போயிருமா?
எது? இந்த மழை இல்லை அப்படின்னு ஒண்ணு வந்துட்டுன்னா தானம் வந்து இல்லாம போயிடும். எப்படி முடியும்? தானம் வந்து எப்படி கொடுக்க முடியும்? ஒரு செழிப்பு இருக்கும் பொழுதுதான். அதிலும் தண்ணீர் செழிப்பு வந்து எந்த கட்டத்திலையுமே குறைந்து விடக்கூடாது. அந்த செழிப்பு இருக்கும் வரைதான் தானத்தை அள்ளி கொடுக்க முடியும். அது இல்லை, செழிப்பு இல்லை அப்படின்னாச்சுன்னா தானம் கொடுக்க முடியாது. தானம் கொடுக்கறதுக்கு யோசிப்பாங்க, என்ன எப்படி கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி. ஆக இந்த தானம் வந்து இல்லாம போயிரும். சரி, தானம் வந்து இல்லாம போகுதுன்னு சொல்லிட்டு தவம் வந்து இல்லாம போகுதுன்னு சொல்றாரு. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த தவம் அப்படிங்கிறது வந்து அதுவுமே வந்து இந்த உலகத்திற்கு நன்மை, இந்த உலகத்தினுடைய நன்மைக்காக எத்தனையோ மக்கள் அவர்கள் தவ வாழ்க்கை வாழ்கிறார்கள். அது வந்து நீங்க பாத்தீங்கன்னா தவம்னு ஒரு தனி அதிகாரமே வந்து திருவள்ளுவர் வச்சிருக்கிறாரு. அதை பத்தி நம்ம வரும்போது அதை நம்ம பார்க்கலாம். இந்த தவம்ங்கிறது வந்து ஏதோ ஒரு இடத்துல உட்கார்ந்துகிட்டு அப்படியே ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுங்கிறது இல்லை. அவங்க பிறருக்கு நன்மை செய்வதற்கு தங்களை ஒப்படைக்கிறார்கள் அல்லவா, அதுதான் தவம். தங்களுடைய தேவைகளை எல்லாம் சுருக்கி கொண்டு தங்களுடைய எல்லாவற்றையும் அவர்கள் விட்டு விட்டு இந்த மானிட உலகத்தில் மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைத்து அதற்காக தங்களை ஒப்பு கொடுக்கிறார்கள் அல்லவா, அதுதான் தவம். ஏதோ தவம்னா எங்கேயோ போய் உட்கார்ந்துக்கிட்டு ஜெபம் படிச்சுக்கிட்டு இருக்கிறது அப்படிங்கிறதுனா அது இல்லை. அதுகளெல்லாம் வந்து ஒரு மனதை வந்து ஒருநிலைப்படுத்துவதற்கு அதெல்லாம் வந்து அவங்க வந்து அவ்வளவு தியாகங்கள் எல்லாம் செய்து அவங்க செய்வாங்க, அது ஒரு பக்கம். ஆனால் உண்மையானது அந்த தவம்ங்கிறது எல்லா மக்களுக்கும் கொடுப்பது, அள்ளி அவங்களுக்கு கொடுப்பதற்காக தங்களை தாங்களே வந்து தியாகம் செய்வது, இதுதான் தவம். இது பல்லாயிரக்கணக்கான மக்கள் பல்வேறு மதங்களிலிருந்து எல்லோரும் இதை செய்கிறார்கள். ஆக இந்த தானமும் தவமும், இது எப்படி நீங்க வந்து தானமும் தவம் வந்து நீங்க பண்ண முடியும்?
தவம் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா எல்லாமே வந்து உலகம் வந்து ஒழுங்காக நடந்து கொண்டிருக்க வேண்டும். அப்பொழுதுதான் வந்து தங்களிடத்திலே இருக்கக்கூடியதை வந்து கொடுப்பதற்கு அவர்கள் மக்கள் எல்லாம் முன் வருவார்கள். உண்மையிலேயே ஒண்ணுமே இந்த உலகத்தில் ஒன்றுமே இல்லை, எதுவும் விளையவில்லை, எல்லாம் சோர்ந்து கிடக்கிறது, ஒன்றுமே செய்ய முடியவில்லை, ஏர் உழவன் ஏரை பூட்டவில்லை. இப்படி எல்லாரும் எல்லா இடங்களுக்கும் இப்ப நம்ம சொன்னோம்ல, எத்தனை பேரு எப்படி எப்படிலாம் இந்த மழை பாதிக்குன்னு சொல்லி ஒரு 4-5 இதுகளை நம்ம சொல்லிட்டு வந்தோம்ல. ஒரு பச்சை புல்லு கூட வந்து தலையை காமிக்காது. இப்படி இந்த லெவல் இருக்கும்போது, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும்போது யாராலையும் தவமும் முடியாது, தானமும் முடியாது. இதெல்லாம் இல்லாமல் போய்விட்டால் போய்விடும். இல்லாமல் மழை இல்லாமல் போகும் பொழுது இந்த இரண்டும் இல்லாமலே போய்விடும். மக்கள் இன்னும் மிகப்பெரிய ஒரு பேர் அழிவுக்குத்தான் உள்ள மக்கள் ஆளாக நேரிடும். ஆக இந்த மழை வந்து எப்படிப்பட்ட ஒரு முக்கியமானது என்பதை இதைவிட இவ்வளவு நுணுக்கமாக சொல்ல முடியுமா என்றால் இதை சொல்ல முடியாது. அப்படி திருவள்ளுவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். இன்னும் ஒரே ஒரு குறள் மட்டும் இந்த அதிகாரத்தை முடிப்பதற்கு இருக்கிறது. அதை நாம் நாளை பார்க்கலாம்.
மீண்டும் உங்களுக்கு வணக்கம் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.